அவர்களுக்கு இருக்கிற அந்த தானியங்கள் எல்லாம் காலியான போது,
ಅವರಿಗಿದ್ದ ಆ ಧಾನ್ಯಗಳೆಲ್ಲ ಖಾಲಿ ಆಗಿದ ನಂತರ,
அவருடைய தகப்பன் யாக்கோபு சொல்லுகிறார் அந்த பிள்ளைகளுக்கு,
ಆ ತಂದೆಯಾದ ಯಾಕೋಬನ ಆ ಮಕ್ಕಳಿಗೆ ಹೇಳ್ತಾರೆ, ಮತ್ತೆ ಹೋಗಿ, ಮತ್ತೆ ನೀವು ಹೋಗಿ, ಮತ್ತೆ ಹೋಗು.
Go again. திரும்பி போங்க. சொல்லுங்க, திரும்பி போ. தேவனுடைய சமூகம் ஒரு விசிட் அல்லையா, அது எப்பொழுதுமே திரும்பி போகக்கூடிய ஒரு இடம் அது.
ದೇವರ ಸಮ್ಮುಖ ಒಂದು ವಿಸಿಟ್ ಅಲ್ಲಯ್ಯ, ಅದು ಯಾವಾಗ್ಲೂ ಹಿಂತಿರುಗಿ ಹೋಗ್ಬೇಕಾಗಿರುವ ಒಂದು ಸ್ಥಳ ಅದು.
எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுதுங்க?
ಎಷ್ಟು ಜನಕ್ಕೆ ಹೇಳೋದು ಅರ್ಥ ಆಗ್ತಾ ಇದೆ?
அவருக்கு கீழ்ப்படியாம
ಅವರಿಗೆ ವಿಧೇಯರಾಗದೆ ಆತನಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿದ್ದು
அவரை எதிர் போட்டு கொண்டு நீ எனக்கு தேவை இல்லைன்னு சொல்லி
ನೀವು ನನಗೆ ಬೇಕಾಗಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ
ஒரு ஜீவனும் பூமியில் வாழ முடியாது.
ಒಂದು ಜೀವವು ಭೂಮಿಯಲ್ಲಿ ಜೀವಿಸುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ.
விசுவாசிக்கிறீர்களா?
ನಂಬ್ತೀರಾ?
ஆமென். அவர் இல்லாமல், ஆமென், ஒரு அணுவும் கூட அசையாது இந்த உலகத்தில்.
ಆತನಿಲ್ಲದೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಒಂದು ಕಾರ್ಯಗಳು ಕೂಡ ನಡೆಯಲ್ಲ.
அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இனிமேல் வருகிறவருமானவர்.
ಅವರು ಇದ್ದವರು, ಇರುವವರು, ಇನ್ನು ಮುಂದೆ ಬರುವವರಾಗಿದ್ದಾರೆ.
ஆமென். உன்னுடைய உயிர், உன்னுடைய ஜீவன், உன்னுடைய பாதுகாப்பு, உன்னுடைய, ஆமென், பசிக்கு ஆற்றுதல் அவர் மாத்திரமே.
ನಿನ್ನ ಜೀವವು ನಿನಗೆ, ನಿನ್ನ ಹಸಿವನ್ನು ನೀಗಿಸುವವರು, ನಿನ್ನ ಸುರಕ್ಷತೆಯು ಆತನು ಮಾತ್ರವೇ.
ஆமென். ஐயோ உடையா, அவர் தான் பென்யாமீன் இல்லைன்னா பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு. வேற பக்கம் எங்கேயாவது வாங்கலான்றதுக்கு வேற ஆப்ஷனே இல்லை அவர்களுக்கு.
ಬಿಡಯ್ಯ, ಅವ್ರು ಹೇಳ್ತಾ ಇದ್ರೆ ಬೆನ್ಯಾಮೀನ್ ಇಲ್ಲದೆ ನೋಡೋಕ್ ಆಗಲ್ಲ ಅಂತ, ಅದು ಅವರನ್ನ ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಆಪ್ಷನ್ನೇ ಬೇರೆ ಎಲ್ಲೂ ಕೂಡ ಇಲ್ಲ.
ஆமென். வேற ஒரு தேசத்துக்கு போகலாம் நாங்க.
ಬೇರೆ ದೇಶಕ್ಕೆ ನಾವು ಹೋಗ್ಬೋದು.
அங்கிருந்து வந்து தானியங்களை எடுத்துட்டு வரலாம்.
ಅಲ್ಲಿಂದ ಧಾನ್ಯಗಳನ್ನ ನಾವು ತರಬಹುದು.
அங்க கேட்டு பார்த்தா அந்த தேசமும் கூட இவனிடத்துல தான் கையேந்தி நிக்குது.
ಅಲ್ಲಿ ಕೇಳಿ ನೋಡಿದ್ರೆ ಆ ದೇಶವೂ ಕೂಡ ಇವರ ಮುಂದೆನೆ ಕೈ ಚಾಚಿ ನಿಂತಿದೆ.
இன்றைக்கு நான் சொல்லுகிறதை கேளுங்க.
ಇವತ್ತು ನಾ ಹೇಳುವುದನ್ನು ಕೇಳಿ.
இந்த உலகத்தில் நீங்க யாரை வந்து நம்பி போனாலும் அந்த மனுஷனும் சார்ந்திருக்கிறது ஒருத்தர் மேலதான்.
ನೀವು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಯಾರ ನಂಬಿ ಹೋದ್ರೂ ಕೂಡ ಆ ವ್ಯಕ್ತಿಯು ಆಶ್ರಯವನ್ನು ಇಟ್ಟಿದ್ದು ಒಬ್ಬರ ಮೇಲೆ ಮಾತ್ರವೇ.
உலகத்தின் மேல் மழை பெய்ய வைக்கவும், வெயில் வர வைக்கவும், பூமியில பயிர் வளர்க்க வைக்கவும், ஆமென், பூமியை ஆசீர்வதிக்கவும், காலையில சூரியனை வர வைப்பதும் இரவில் சந்திரனை வர வைப்பதும், ஆமென், மழையும் காற்றும் எல்லாவற்றின் மேல் அதிகாரம் உடையவர் ஒருவரே ஆயிருக்கிறார்.
ಈ ಭೂಮಿಯಲ್ಲಿ ಮಳೆಯನ್ನು ತರುವವರು, ಬಿಸಿಲನ್ನು ತರುವವರು, ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳು ಮಾಡುವವರು, ಎಲ್ಲದರ ಮೇಲೂ ಅಧಿಕಾರ ಇರುವವರು ಅವರು ಒಬ್ಬರು ಮಾತ್ರವೇ.
ஆமென். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுவோமா?
ಎಲ್ಲರೂ ಬಾಯಿಗಳನ್ನು ತೆಗೆದು ಹೇಳೋಣ.
I have no other option.
ನನಗೆ ಬೇರೆ ಆಯ್ಕೆನೇ ಇಲ್ಲ.
Only God.
ದೇವರು ಮಾತ್ರ.
சொல்லுங்க, எனக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்ல.
ನನಗೆ ಬೇರೆ ಯಾವುದೇ ಆಯ್ಕೆಗಳಿಲ್ಲ.
வயிறு நிரம்ப வேற எந்த ஆப்ஷனும் இல்ல.
ನಿನ್ನ ಹೊಟ್ಟೆ ತುಂಬುವುದಕ್ಕೆ ಬೇರೆ ಯಾವುದೇ ಆಯ್ಕೆಗಳಿಲ್ಲ.
பிரச்சனை வேற ஆப்ஷன் இல்ல.
ನಿನ್ನ ಸಮಸ್ಯೆಗಳು ಬದಲಾಗುವುದಕ್ಕೆ ಬೇರೆ ಯಾವುದೇ ಆಯ್ಕೆಗಳಿಲ್ಲ.
உன்னுடைய பஞ்ச நிலைமை மாற, உன்னுடைய தரித்திரத்தனம் மாற, உன் குடும்பத்தின் நிலைமை மாற, நீ ஆயிரம் வழிகளை தேடலாம்.
ನಿನ್ನ ಬರಗಾಲದ ಕಾರ್ಯಗಳು ಬದಲಾಗುವುದಕ್ಕೆ, ನಿನ್ನ ದರಿದ್ರತನವು ಬದಲಾಗುವುದಕ್ಕೆ, ನಿನ್ನ ಕುಟುಂಬದ ಪರಿಸ್ಥಿತಿಗಳು ಬದಲಾಗುವುದಕ್ಕೆ ನೀವು ಸಾವಿರ ದಾರಿಗಳನ್ನು ಹುಡುಕಬಹುದು.
ஆனால் ஒரே வழிதான்.
ಆದ್ರೆ ಒಂದೇ ಒಂದು ದಾರಿನೇ.
உலகத்துக்கே எகிப்து மட்டும்தான் போஷிச்சிட்டு இருந்தது.
ಈ ಲೋಕವನ್ನೇ ಐಗುಪ್ತ ದೇಶ ಮಾತ್ರ ಪೋಷಿಸ್ತಾ ಇತ್ತು.
ஆமென். எகிப்து மட்டும்தான் போஷிச்சிட்டு இருந்தது.
ಐಗುಪ್ತರು ಮಾತ್ರ ಪೋಷಿಸ್ತಾ ಇದ್ರು.
காரணம் ஏன் தெரியுமா?
ಕಾರಣ ಯಾಕೆ ಗೊತ್ತಾ?
ஆமென். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
ದೇವರು ಯೋಸೆಫ್ ಒಂದಿಗೆ ಇದ್ರು.
Where there is God, there is abundance.
ಎಲ್ಲಿ ದೇವರಿದ್ದಾರೋ ಅಲ್ಲಿ ಸಮೃದ್ಧಿ ಇದೆ, ಅಲ್ಲಿ ಆಶೀರ್ವಾದಗಳಿದೆ.
There is blessing. எத்தனை